அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ அரையாண்டு தேர்வு எழுத இருக்கிறோம். அதுக்கு முக்கியமான 2 மார்க் கொஸ்டின்ஸ் மட்டும் ஒரு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒரு 5 மார்க் கொஸ்டின் போட்டிருந்தேன். அது எதிர்பார்க்கக்கூடிய 5 மார்க் கொஸ்டின். அதே மாதிரி இதுவும் எதிர்பார்க்கக்கூடிய 2 மார்க் கொஸ்டின். அப்படி முழுக்க முழுக்க இதுவே வரும் அப்படிங்கிற காட்டிலும் இதை படித்தா ஓரளவு ரீசனபிளான நல்ல மார்க் வாங்கிடலாம். மொத்தம் நீங்கள் 2 மார்க்கில் 10 கொஸ்டின் வரையும் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதில் இதுலேருந்து ஒரு 6 to 7 attend பண்ணிடலாம். இப்போ இதை முதல்ல இதை போட்டு பாருங்கள், நல்லா பயிற்சி எடுங்க. பயிற்சி எடுத்துகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு டைம் இருக்கும்போது மிச்சம் உள்ள புக்கில் மிச்சம் உள்ள கொஸ்டினையும் பார்க்கணும். இப்போ நான் பக்க நம்பரு அந்த எந்த கணக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இதுக்குரிய ஆன்சர்ஸ் எல்லாம் எளிமையான கணக்கு தான். இது அடிக்கடி கேட்ட கணக்கு, பெரும்பாலான கொஸ்டினில் ரிப்பீட்டான கணக்குகள் இதெல்லாம். ஒரு 5-6 பப்ளிக் கொஸ்டினை வச்சு ரிப்பீட்டானது மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துருக்குது. இதை நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அடிக்கடி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 மார்க்கு ஈஸியாகவே நீங்கள் அதில் எழுதிடலாம் கணக்காக. நீங்கள் வாங்க இப்போ ஒவ்வொன்றா என்னங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம இதில் ரெண்டு பேப்பரில் 2 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறேன். இந்த பாட்டு ஒன்று பாடத்தை குறிக்குது, அடுத்து பக்க எண், அடுத்து பயிற்சி, அடுத்து எடுத்துக்காட்டு. அதாவது இந்த பக்கத்தில் உள்ள கணக்கு வந்து எந்த பயிற்சியில் இருக்கா எடுத்துக்காட்டில் இருக்கா அப்படிங்கிறத சொல்கிறது. இப்போ இதில் 2 மதிப்பெண் வினாக்கனால இந்த ஏரியா ஒரு பாடத்துக்கும் இந்த ஏரியா ஒரு பாடத்துக்கும் பிரிச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு உறவுகளும் சார்புகளும்ல 5வது பக்கத்தில் இங்கே போட்டோம்னா எடுத்துக்காட்டு 1.2. அதே மாதிரி 6வது பக்கத்தில் பயிற்சியில் 1.1ல் 1வது கணக்கு, 2வது கணக்கு, 3வது கணக்கு. அதே மாதிரி 10வது பக்கத்தில் 10வதுல 1.2ல் 2வது கணக்கு. 15வது பக்கத்தில் பயிற்சி 1.3ல் 9வது கணக்கு. அதே மாதிரி 28வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 1.20. அதே மாதிரி 29வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 1.22. இப்போ இவ்வளோ தான் ஃபஸ்ட்டு பாடம். ஃபஸ்ட்டு பாடத்தில் ஏற்கனவே 5 மார்க் கொடுத்துருக்கேன், இதுவும் கொடுத்துருக்கேன். இது கொடுத்தாலே ஓரளவு இதிலேருந்து வர்ற கொஸ்டினை நீங்கள் கவர் பண்ணிடலாம். இப்போ அடுத்து ரெண்டாவது படம் போவோம். ரெண்டாவது படத்துக்கு 41வது பக்கத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. 41வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு கணக்கு 2.4. அடுத்து 43வது பக்கத்தில் பயிற்சியில் 2.1ல் ரெண்டாவது கணக்கு. 46வது பக்கத்தில் பயிற்சி 2.2ல் 4வது கணக்கும் 5வது கணக்கும், அதே பக்கத்தில் 2.10 எடுத்துக்காட்டும் இருக்குது. அதே மாதிரி 47வது பக்கத்தில் 2.2ல் 9வது கணக்கு. அதே மாதிரி 51வது பக்கத்தில் எடுத்துக்காட்டில் 2.15. 52வது பக்கத்தில் பயிற்சியில் 2.3ல் 5, 6, 7. 56வது பக்கத்தில் பயிற்சி 2.4ல் 5வது கணக்கு. 62வது பக்கத்தில் 2.5 பயிற்சியில் 5வது கணக்கு. அதே மாதிரி 73வது பக்கத்தில் பயிற்சி 2.7ல் 3வது கணக்கு. 75வது பக்கத்தில் 2.49, இது எடுத்துக்காட்டு. அதே மாதிரி அடுத்து 76வது பக்கத்தில் பயிற்சி 2.8ல் 1ல் 1, 4ல் 1 2.
அடுத்து 81வது பக்கத்தில் எடுத்துக்காட்டில் 2.58. 82வது பக்கத்தில் பயிற்சி 2.9 3,4. இது கணக்குகள் கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இது போல் சின்ன சின்ன கணக்குகள் தான், எளிமையான கணக்குகள் தான். 5 மார்க்கை நான் செலக்ட் பண்ணி கம்மியாக கொடுத்துருக்கேன். 2 மார்க் கணக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கிறதுனால கொஞ்சம் கணக்குகள் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கிறேன். இதை நீங்கள் போட்டீங்கன்னா எப்படியும் இதுக்குலேருந்து தவறாமல் இதுலேருந்து வந்துடும். அதுக்காகத்தான் கணக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கேன். ஈஸியாக போட்டு பாருங்கள், ப்ராக்டிஸ் ஆயிரும். அடுத்து மூணாவது படம் பார்த்தீங்கன்னா, மூணாவது படத்தில் 97ஆம் பக்கம், அதில் 3.12 ஒன்றாவது கணக்கு ரெண்டாவது கணக்கு. இது எடுத்துக்காட்டு குறிக்குது. அந்த ரெட்டின் சிவப்பு கலரில் போட்டுக்கலாம் எடுத்துக்காட்டு, இந்த ப்ளூ கலரில் போட்டுக்கலாம் பயிற்சி. மேலே ஹெட்டிங்கிலே கொடுத்துருக்கீங்க, பார்த்துக்குங்க. நீங்கள் பயிற்சி எடுத்து ரெண்டாவது முதல் லைன் பயிற்சி, அடுத்த லைன் எடுத்துக்காட்டு. 98வது பக்கத்தில் 3.2 பயிற்சியில் ரெண்டாவதுல 1 2 3 3 கணக்கு. அதே மாதிரி 100வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 3.13 ஒன்றாவது கணக்கும் ரெண்டாவது கணக்கும். அதே மாதிரி 101வது பக்கத்தில் 3.4 அது வந்து பயிற்சி, அதில் 1ல் 3 4. அதே மாதிரி 3.4ல் ரெண்டாவது கணக்கில் மூணாவது கணக்கும் நாலாவது கணக்கும். அதே மாதிரி 103வது பக்கத்தில் பயிற்சி 3.5 ஒன்றாவது கணக்கில் ஃபுல்லாக, அதாவது 1லேருந்து 3 வரை இருக்கும். அதே மாதிரி 106வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 3.19. சரி, அடுத்தது 107வது பக்கத்தில் பயிற்சி 3.7 ஒன்றாவது கணக்கும் மூணாவது கணக்கும். அதே மாதிரி 110வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 3.23 3.24ல் மொதல் கணக்கும். அதே மாதிரி 111வது பக்கத்தில் 3.9 பயிற்சியில் 1ல் 1 2ல் 1. அதே மாதிரி 119வது பக்கத்தில் இது வந்து எடுத்துக்காட்டு 3.40. அதே மாதிரி 146வது பக்கத்தில் பயிற்சி 3.17 ஒன்றாவது கணக்கும், அதே பக்கத்தில் இருக்க எடுத்துக்காட்டு 3.58. அதே மாதிரி 147வது பக்கத்தில் பயிற்சி 3.17 2 4 5 6. அதே மாதிரி 157வது பக்கத்தில் 3.19 8 9 10 இந்த கணக்குகள் மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். மூணாவது படத்தை பொறுத்தவரை நீங்கள் 2 கணக்கு எழுதுகிற மாதிரி இருக்கும். அதில் அணிகள் கொஞ்சம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். அணிகள்லேருந்து கண்டிப்பாக ஒரு 2 மார்க்கும் வந்துடும், ஒரு 5 மார்க்கும் வந்துடும். இப்போ அடுத்து நம்ம நாலாவது படத்துக்கு போகலாம். நாலாவது படத்தில் செலக்டட் தான். இதில் நாலாவது படம் ரொம்ப ஈஸி. இதில் நாலாவது படத்தில் நீங்கள் 5 மார்க்கும் தேற்றத்தில் ஒன்று வந்துடும், 2 மார்க்கும் இதை பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று எழுதிடலாம். 2 மார்க்கு இப்போ 182 பக்கம் 4.13 இது எடுத்துக்காட்டு கணக்கு. அதே மாதிரி 183ஆம் பக்கத்தில் 4.15 16. அதே மாதிரி 192ஆம் பக்கத்தில் 4.22. இது 193ஆம் பக்கத்தில் பயிற்சி 4.3 ஒன்றாவது கணக்கு இங்கே இருக்கு இல்லையா அது. அதே மாதிரி 199வது பக்கத்தில் அது வந்து எடுத்துக்காட்டில் 4.27 4.28. இது மட்டும் பார்த்தா போதுமானது. இதுலேருந்து ஒரு 2 மார்க் அட்டன் பண்ணிடலாம். நாலாவது பாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 2 மார்க்கை பார்த்துக்குங்க. தேற்றத்தில் 3 தேற்றத்தை பிடிச்சிங்க. அந்த தேற்றமும் அதுவும் சேர்த்து மொத்தம் 7 மார்க் இந்த பாடத்தில் ஈஸியாக வாங்கிடலாம்.
அடுத்தது அஞ்சாவது பாடம். அஞ்சாவது பாடத்தில் நீங்கள் முக்கியமாக 5 மார்க் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது நாற்கரத்தின் பரப்பு. அதே மாதிரி 2 மார்க் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது முக்கோணத்தின் பரப்பு. முக்கோணத்தின் பரப்பு அதுவும் பார்க்கணும். இந்த ஒரு புள்ளி வெளிச்சம் ஒரு 3 புள்ளி கொடுத்து ஒரே நேர்கோட்டில் அமையும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். முக்கோணத்தின் பரப்பு நாற்கரத்தின் பரப்பு ரெண்டையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5 மார்க் வரையும் அதில் கிடச்சிரும். இதில் பக்கம் 215ல் 5.2 இந்த கணக்கு, இது எடுத்துக்காட்டு. அதே மாதிரி 225ல் 5.12, 230ல் 5.19, 233ல் 5.26, அதே மாதிரி 236ல் பயிற்சியில் 5.3ல் மூணாவது கணக்கு, 239ல் எடுத்துக்காட்டில் 5.32 5.33. இந்த கணக்குகள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அட்டன் பண்ணிடலாம். மேக்ஸிமம் 2 மார்க் இதில் கவர் ஆயிரும். அதே மாதிரி ஆறாவது பாடம் முக்கோணவியல். முக்கோணவியலும் அப்படி தான். ஒரு 2 கணக்கு மட்டும்தான் அடிக்கடி திருப்பி திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அந்த கணக்கு நான் இங்கே கொடுத்துருக்குறேன். அதை எடுத்துக்க 253ஆம் பக்கம் 6.5, அதே மாதிரி 258ஆம் பக்கம் பயிற்சி 6.1ல் 3ல் 1, இது 2ல் 1 அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை 2 ஸ்டெப்பில் ஆன்சர் வந்துடும். அதை கொஞ்சம் போட்டு பாருங்கள், கொஞ்சம் பார்த்துங்க, ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாயிரும். அதே மாதிரி 261ஆம் பக்கத்தில் எடுத்துக்காட்டு 6.19 6.20, 269 பக்கத்தில் பயிற்சி 6.3ல் 1வது கணக்கு. இது இந்த ஏற்றக்கோணம் இறக்கோணம் சம்மந்தப்பட்ட கணக்கு. அதில் அடிக்கடி கேட்கக்கூடிய கணக்கு, முக்கியமான கணக்கும் கூட. இந்த முக்கோணவியலில் இதை மட்டும் ஓரளவு பார்த்துக்கிட்டால் இதை இதிலே போட்டுடலாம். அல்லது இந்த ஐடியாவை வச்சு வேறு விதமாக கேட்குற கணக்குலையும் அப்ளை பண்ணிடலாம். அதில் இந்த டேன் தீட்டா ஃபார்முலாவையும் அந்த படமும் போட தெரிஞ்சு அப்படின்னாக்கா ஒரு மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். அடுத்தது இதில் அளவியல். அளவியல் ஏழாவது படத்துக்கு போகிறோம். ஏழாவது படத்தில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது பயிற்சி 7.3ல் இருந்தால் 5 மார்க் எதிர்பார்க்கலாம். அதை நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போ இது 2 மார்க்கு. 2 மார்க்கு நீங்கள் பார்க்க வேண்டியது 280ஆம் பக்கம் 7.3, 287ஆம் பக்கம் 7.10, 296ஆம் பக்கம் 7.15, அதே மாதிரி 298ஆம் பக்கம் பயிற்சி 7.2ல் மூணாவது கணக்கு. இந்த கணக்கில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 2 மார்க் அட்டன் பண்ணிடலாம். இதில் உள்ள ஃபார்முலாவை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 2 மார்க்கும் அட்டன் பண்ணிடலாம், 5 மார்க்கும் அட்டன் பண்ணிடலாம். எந்த பாடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடியும் ஃபார்முலா ஒரு இடம் மனசில் நிறுத்திட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த சம்மந்தப்பட்ட வார்த்தை வரும்போது அந்த ஃபார்முலா இல்லைனாலே ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் கிடச்சிரும் நமக்கு. இதில் ஃபார்முலாவை நல்லா படிக்கணும். இந்த பாடத்தில் மட்டும் அதிகமான ஃபார்முலாஸ் இருக்குது. அது எளிமையாக நான் வச்சுக்கிடலாம். புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா ஃபார்முலா மறக்காது. அதே மாதிரி எட்டாவது பாடம் புள்ளியியல் நிகழ்தகவும். இந்த புள்ளியியல் நிகழ்தகவில் நீங்கள் கொஸ்டினை பார்த்த உடனே ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். அதை பார்த்த உடனே ஆன்சர் மனசில் தோன்ற அளவுக்கு தான் எளிமையான கொஸ்டினாக தான் இருக்கும். இதை பாருங்கள். இதில் 5 மார்க் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதை பாருங்கள். 2 மார்க்கில் அந்த 312வது பக்கம் 8.1 8.2, அதேமாதிரி 313வது பக்கம் 8.3.
இந்த கணக்கு. அதே மாதிரி 322வது பக்கம் 8.1, இது பயிற்சியில் 1ல் 1 2, அப்புறம் ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, இது ஃபுல்லாக பயிற்சி. அதே மாதிரி 325வது பக்கத்தில் பயிற்சி 8.2ல் 1வது கணக்கும் ரெண்டாவது கணக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் இருக்க எடுத்துக்காட்டு 1.8.15. அதே மாதிரி 331வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 8.20. 332வது பக்கத்தில் 8.21, 8.22. அதே மாதிரி அடுத்து 333வது பக்கத்தில் 8.24. அடுத்து என்னென்னா 334வது பக்கத்தில் பயிற்சி 8.3ல் 1வது கணக்கும் 4வது கணக்கும். 338வது பக்கத்தில் எடுத்துக்காட்டில் 8.25, 8.26. அதே மாதிரி 341வது பக்கத்தில் பயிற்சி 8.4ல் 1 2 3 இந்த 2 மார்க் கணக்குகள் இதுக்குள்ளே அமைஞ்சிரும். இப்போ இந்த நிகழ்வு புள்ளியியல் பாடத்தில் அந்த வீச்சு வீச்சுக்கள் முக்கியமானது ஒன்று. அதே மாதிரி இங்கே நிகழ்வுலையும் அந்த 53 சனிக்கிழமை கிடைக்க நிகழ்வுன்னு ஒரு கணக்கு கேட்பாங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அது ரெண்டுமே அதில் கொடுத்துருக்கேன். இதில் கணக்குகளில் இந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்க கணக்குகளை பார்க்கும்போது ஓரளவு 7 கொஸ்டின் வரையும் அட்டன் பண்ணிடலாம். எல்லா கொஸ்டினையும் தப்பு இல்லாமல் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த கணக்கை பொறுத்தவரையில் நீங்கள் எவ்வளோ தூரம் போட்டு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லா கணக்கு இது தெரிஞ்ச கணக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடாமல் கொஞ்சம் ஒவ்வொரு கணக்காக தெரிஞ்ச கணக்காக இருந்தாலும் போட்டு போட்டு பாருங்கள். எழுதி எழுதி கை எழுத எழுத தான் அதோட ஸ்டெப்ஸ் எல்லாம் மனசில் பதியும். நல்லா எழுதி பார்த்து படிச்சுட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து நல்லா பரீட்சை எழுதுங்க. அனைவரும் நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி அடைய எனது வாழ்த்துக்கள். நன்றி.